இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கபிலர் மலையில் இருக்குது. வேட்டுவம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. தார் ரோடு, ட்ரைனேஜு, ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாமே பண்ணியாச்சு. மனை பார்த்திங்கன்னா பிரித்து போட்டிருக்காங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்டு. நாமக்கல் மாவட்டம். ஒரு செண்டு விலை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் குறைந்த விலை. வாங்குறவங்க சைட்டுக்கு வாங்க, நம்ம நேரடியாக பேசிக்கலாம்.
குடிக்கிற பிரச்சனை ஓரமாக வச்சுட்டு போட்டு சொல்லிட்டுங்க.
ஒரு செண்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2.5 லட்ச ரூபா.
அதுங்க என்னங்க?
டிடிசிபி அப்ரூவ்டு, ரேரா அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. போர் வசதி, டேங்க் வசதி, தண்ணீர் சம்மந்தப்பட்ட அனைத்து வசதிகளும் செய்திருக்குது. கபிலர் மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து 2 கிலோமீட்டர் வரும் சைட்டு. நம்ம இப்போ அப்படியே மெயின் ரோடுக்கு போயிட்டுருக்குறோம் சைட்டு பார்க்குறக்கு. மெயின் ரோடு வந்துட்டோம். எப்படியும் வந்து உள்ளுக்குள்ளே போகிற ரோட்டிலேருந்து மெயின் ரோடு. இதில் போனால் கபிலர் மலை போயிடுது ஸ்ட்ரைட்டாக. இப்படி போனால் நேராக கந்தமலையும் போயிடுது இந்த ரோடு. இதுதான் நம்ம சைட்டோடைய என்ட்ரன்ஸு.